அனைவருக்கும் நமஸ்காரம். கேம் சேஞ்சர் நேயர்கள் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நல்ல ஒரு பதிவில் நம்ம வந்து எடுத்திருக்கோம். அந்த டாப்பிக்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பர் டாபிக் அப்படிங்களாம். ஏன்னா லேடிஸை பற்றி பேச போகிறோம். மேசம் முதல் மீனம் வரை அற்புதமாக ஒவ்வொருடைய ராசிக்காரர்களுக்கும் பெண்கள் வந்து எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய குணம் எப்படி, அவங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி அமையும், முன்னாடி சொல்லுவாங்களே திருமணத்திற்கு முன் திருமணத்திற்கு பின் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பெண்களுக்கெல்லாம் எப்படி வந்து வாழ்க்கை அமையும், வாழ்க்கை துணைவர் எப்படி அமைவாங்க, என்ன கேரக்டர் வைஸு, அவங்களுக்கு ஜாபு, மற்ற எல்லா விவரமுமே சூப்பராக நம்ம வந்து ப்ரெசன்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொருத்தருமே இதில் வந்து நீங்கள் பயனடையணும். அதுவும் லேடிஸ்க்கு நிறைய பேத்துக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த சேனல் பார்க்குறவங்களுக்கு நிறைய பேர் நீங்கள் ஃபார்வேர்டு பண்ணிங்கன்னா அதுவே உங்களுக்கு பெரிய புண்ணியம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். திருமணம் அப்படிங்கிறது நம்ம சொர்க்கத்தில் வந்து நிர்ணயிக்கப்படுறது. இறைவனுடைய அருளும் நம்மளுடைய நம்ம வாங்கி வந்த பாக்கியம்தான் வந்து ஒரு பேர் அமையிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் அவசியம் இந்த வந்து ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்கா கட்டத்தில் வந்து அந்த ராசிக்கான குணம், அதே போல் அந்த கிரகங்கள் அமைவு, நட்சத்திரம் வந்து மூணு நட்சத்திரம் ஒவ்வொரு ராசியிலையுமே இருக்கும். அந்த ராசிக்கு உடைய விஷயத்துல அந்த நட்சத்திரம் எப்படி மிங்கிள் ஆகுது, கிரக கூட்டு கிரக சேர்க்கை எல்லாமே நம்ம ஒரு அனலைஸ் பண்ணி தான் ஏழாம் பாவகத்தையும் சுக்கிரன் அப்படிங்கிறது கலத்தர காரகர், அதே போலதான் ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது கலத்தர பாவகங்க. ஸோ இந்த விஷயத்துக்கு செவ்வாய் அப்படிங்கிறது மங்களக்காரகன், மங்கள விஷயத்தை மாங்கல்ய பலத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான். நம்ம தோஷமா செவ்வாய் தோஷம் மட்டும் நம்ம சொல்றோம், அது கிடையாது. அந்த மங்களத்தன்மையை கொடுக்கக்கூடிய நமக்கு திருமண பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய செவ்வாய்ங்கிற ஒரு இரத்த பந்தத்தை உறவுகளை இணைக்கக்கூடிய கிரகமே செவ்வாய் தாங்க. அது தோஷமாக இருப்பினும் செவ்வாய் எந்த பாவகத்துல எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை துணை அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மேஷ மண்டலத்தையும் நம்ம பிரித்து சொல்லலாம். அதே போல சிம்ம மண்டலத்தையும் நம்ம வந்து பிரித்து ஒவ்வொரு மண்டலமாக தனுஷு மண்டலத்துக்கு இப்படின்னு நம்ம நாலு விஷயமா நாலு நாலு ராசியாக கொண்டு போய் அதுலெல்லாம் வரக்கூடிய விஷயமெல்லாம் சொல்லி தான் இந்த மேஷம் முதல் மீனம் வரை உங்களுக்கு எல்லா துல்லியமாக சொல்கிறேன். அப்போ இந்த பேர் அமையறதுல பல விஷயங்கள் வந்து சூட்சும ரகசியத்தோடும் உங்களுடைய பாவக தொடர்போட நம்ம சொல்கிறத நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய லக்கண புள்ளியிலேயோ அல்லது நம்ம ராசியோ இதை எடுக்கும் பொழுது அந்த நட்சத்திரமோ அல்லது அந்த ராசிக்காரங்க தான் அமைவாங்க. இது மாதிரி நம்ம துல்லியமாக சொல்லலாம். அப்போ இது எல்லாமே நம்ம ஜாதகத்தில் அனுபவ ரீதியாக சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இனிமே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
தனுசு ராசி பெண்களுக்கு எப்படியெல்லாம் வந்து கலத்திர பாவகம் அமையும்? கல்யாணத்துக்கு முன்னாடி நல்ல சாமி கும்பிடுவேன் மேடம், அம்மா கோயிலுக்கெல்லாம் அழைச்சிட்டு போவா, நிறைய சொல்லுவாங்க. ஆன்மீகம் சார்ந்த குணமோ, தனக்குன்னு ஒரு வட்டம் போட்டு வாழக்கூடிய அமைப்போ, நல்ல கல்வி, நல்ல ஒரு கௌரவம், இப்படிதான் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாமே உங்ககிட்ட இருக்குங்க. இத்தனை கௌரவம் பார்க்குறவங்க வரட்டு கௌரவமாக இருந்துடக்கூடாது. ஏன்னா ஏழாம் பாவகம் உங்களுக்கு என்னன்னா மிதுனமே வருது. அப்போ அவரு என்னன்னா உங்களுக்கு வரக்கூடிய கலத்தரம் பேர் எப்படின்னா ஜாலியாக இருக்கிறவர், பாட்டு கேட்குறவர், நல்லா வந்து பெண்களிடையோ அல்லது மற்றவங்ககிட்டயோ வந்து நகைச்சுவை உணர்வோட பழகக்கூடியவங்களோ இப்படியெல்லாம் கூட உங்களுக்கு அமைவாங்க. சிலர் வந்து பிஸ்னஸில் வந்து கூட நீங்கள் ஒரு நல்ல சைன் பண்ணணும், நிறைய வ வருமானம் பண்ணணும் அப்படின்னு இந்த கேன்வாஸ் பண்ணுவாங்க. அப்போ கலகலகலன்னு பேசக்கூடிய அமைப்பில் கூட உங்களுக்கு அமைவாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க, நான் இப்படி தான், நான் வந்து ஒரு கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு அப்படிங்கிற குணங்கள் உங்களுக்கு தனுசு ராசி பெண்களுக்கு இருக்கும். எங்கள் அப்பா இப்படி தாங்க வளர்த்தாரு, அவர் வந்து இந்த மாதிரி தான் சொல்லி கொடுத்தாரு, இப்படியெல்லாம் வந்து அம்மா நடந்துக்க சொன்னா அப்படிங்கிற இந்த அம்மா அப்பா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து எடுத்து வச்சு பேசுறது. இவங்க உங்களுக்கு இப்போ பொதுவாக சொல்கிறேன், நான் அந்த தனுசு பே லேடிஸ்க்கெலாம் நான் சொல்லுவேன், அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே வந்து ரொம்ப செலக்டடாக எடுப்பாங்க. இப்படி தான் அப்படிங்கிறத எல்லாத்துட்டையும் சட்டுன்னு பழக மாட்டீங்க. அப்போ பேர் எப்படிங்க, ரொம்ப கவனமாக இருப்பீங்க, புத்திசாலித்தனமாக இருக்கணும்பீங்க, எதையுமே வெளிக்காட்டக்கூடாது, அமைதியாக கைண்டாக பழகணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும். ஆனால் அது மாதிரி அமையுமா அப்படிங்கிறது தான் கொஞ்சம் இது. நீங்கள் வேறு மாதிரி சாங்கு கேட்பீங்க, அவர் வேறு மாதிரி அடிப்பாட்டு கேட்குறேன், குத்துப்பாட்டு கேட்குறேன்னு. அப்போ சில இப்போ நீங்கள் காஃபி டீ குடிக்காமல் இருக்கலாம், அவங்க காஃபி டீ குடிக்கிறது, அல்லது நான்வெஜ் சா இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் முரண்பாடான கணவன் அமையறதுக்கு உங்களுக்கு நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த அனுபவமாக பார்க்கக்கூடிய விஷயத்தில் நீங்கள் கோயில் போகிறது, சில விஷயங்களை வந்து இந்த தமிழ் கலாச்சாரப்படி பண்பாட்டுப்படி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு லெக்சர் கொடுப்பீங்க. அதெல்லாம் யார் கேட்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க போயிடுவாங்க. நிறைய கம்யூனிகேஷன் பவர் மேனாக உங்களுக்கு வருவாங்க, மக்கள் தொடர்பு இருப்பாங்க, நல்லா அரட்டை அடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, ஜாலியாக பேசக்கூடிய அரட்டை அடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு இது மாதிரி அமையும் பொழுது சில விஷயங்களை நீங்கள் மனப்பக்குவமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் அதை அப்படியே மாற்றிக்கிங்களேன். பெண்கள் தான் வந்து நாணல் மாதிரி அப்படியே ஜாலியாக மாற்றிக்கலாம். அதே போல் உங்களுக்கு நல்லா சொல்லணும், இந்த மூல நட்சத்திரம், மூல நட்சத்திரத்துக்கு வந்து வேண்டாம், இது வந்து தள்ளப்படுது அப்படின்னு இந்த ஒன்றரை முதல் நட்சத்திரம் சாரி முதல் பாவகத்தை நம்ம சொல்லலாம். இப்போ என்னன்னா முதல் பாதம், ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்கு பாதங்கள் மூலம். அப்போ இந்த மூலம் அப்படிங்கும் பொழுது முதல் இரண்டு பாதத்துக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் தனி குடித்தனமாக ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிற வரை இருந்துட்டு அதுக்கப்புறம் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்துக்குங்கன்னு சொல்லலாம். அதனால் தப்பே இல்லை. மூல நட்சத்திரங்காரங்க தான் போகிற இடத்துல ஆண் மாதிரி நிர்வாகம் பண்ணுவாங்க. நல்லா சம்பாரிச்சு போடக்கூடியவங்க, நல்ல அறிவாளி. இவங்களை எங்கேயாவது கூட்டிகிட்டு போனீங்கன்னா பஞ்சாயத்துக்கோ அல்லது வேற விஷயத்துக்கோ கூட்டிகிட்டு போனால் அது சமரசமாக ஆகும். பொதுவாக தனுசு ராசியை கூட்டிகிட்டு போனாவே சமரசம் ஆகும். அது மூல நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணுவாங்க, சமரசமாக ஆகக்கூடிய அமைப்பு. குடும்ப ஒற்றுமைக்காக ஓடி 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 தேடி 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 மலை கடல் எல்லாமே கடந்து தன்னுடைய வாயு புத்திரரான ஆஞ்சநேயர் என்ன பண்ணார், அதை தான் சொல்கிறோம், வேற ஒன்றுமே இல்லைங்க. அப்போ நல்ல ராமருடைய குணம், நல்ல ராமருடைய பக்தாவாக இருக்கக்கூடியவங்க, குடும்ப ஒற்றுமைக்காக கல்யாணம் ஆனவங்க என்ன பண்ணுவீங்கன்னா நிறைய வந்து தேடுவீங்க. இந்த ஒரு சேரன் டைரக்டர் கூட ஒரு படம் எடுத்தார், அதில் வந்து ஸ்னேகா நடிச்சிருப்பாங்க. அவங்க வந்து அந்த குடும்பத்தோட வாழணும் வாழணும்னு ஒரு எதிர்பார்ப்போட ஒரு ஆசையோட அவ காத்திருப்பா. ஆனால் அவர் என்ன பண்ணுவார், தனியாக இருக்கணும், தனியாக ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறது, தன்னோட மனைவி தனக்கு தான் சொந்தமாக இருக்கணும், இந்த மாதிரி சில க கட்டுப்பாடு க சட்டத்திட்டத்தோட அந்த படம் போகும். கடைசியில் எல்லாருமே ஜாயிண்ட் ஃபேமிலியாக அவள் வந்து டிப்ரெஷன் ஆயிடுவான். இதெல்லாம் நம்ம ப இதெல்லாம் வந்து எல்லா பெண்களுக்குமே இருக்குதுங்க. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் குணநலத்து வந்து அம்மா அப்பா இடத்துல ஒரு மாதிரியும், நமக்குன்னு ஒரு குடும்பம், தனக்குன்னு ஒரு குடும்பம்னு வரும்பொழுது சில பேர் சுயநலமாவே மாறக்கூடிய அமைப்பு உண்டு. நமக்கு இப்படிதான் அப்படிங்கிற விஷயத்த இவங்களே ஒரு கற்பனா சக்தியையும் கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு உங்கள் பெண்கள்லாம் நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா, கண்டிப்பாக நல்ல கணவர் அமைஞ்சிட்டாங்க அப்படின்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிக்கணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களுக்கு நிறைய திறமைகள் உண்டு. குருவுடைய பிளேஸ் தான். நல்லா விட்டு கொடுத்து கொஞ்சம் வழிகாட்டியாக நீங்கள் வாழும் பொழுது அந்த குடும்பம் நல்லா சுபிக்ஷமாக பல்கலைக்கழகமாக மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாலும், இல்லைங்க மேடம் எனக்கு பிரச்சனை இருக்குது, எனக்கு ராகு தோஷம் இருக்குது, நிறைய சொல்கிறாங்க, எனக்கு லேட் மேரேஜு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்க டிஸ்கஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ஃபோன் நம்பர் வருது, டிஸ்கஸ் பண்ணுங்கள். நிறைய கோயில் பரிகாரமும் நிறைய விஷயங்கள் நம்ம எப்படி பேர் அமைச்சிக்கலாங்கிறத நான் அட்வைஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.